நம்ம வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகம் கொண்டு வரக்கூடிய ஓவியங்கள் பல உள்ளது. பல்வேறு பிரச்சனைகள் நமக்கு இருந்தாலும் நம்முடைய வீடுகளுக்கு நம்ம செல்லும் பொழுது அந்த வீடு நமக்கு மன நிம்மதியையும் உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் தர வேண்டும். அது இல்லாம நம்ம வீட்டிற்கு சென்றால் மீண்டும் எரிச்சலை ஏற்படுத்தினா எப்படி இருக்கும் பாருங்க, உங்க வாழ்க்கை மிகவும் மோசமான ஒரு வாழ்க்கையா மாறிவிடும். எதுக்காக வாழ்கிறோம் என்ற எண்ணம் ஏற்படும். ஏன்னா பல விஷயங்களுக்காக நம்ம வெளியே செல்லும் பொழுது அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறோம். பல தோல்விகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் வெளியிலிருந்து நம்மை சூழ்ந்து கொள்கிறது. மிக முக்கியமாக பணம். பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் அதிகம் நாம் வெளியே செல்கிறோம். பணத்தை சூழ்ந்துள்ள பல விஷயங்கள் நமக்கு எரிச்சலை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. பலருக்கும் பணம் சம்பாதிப்பது எட்டாக்கனியாகவே இருக்கிறது. இப்படி மிக குழப்பத்தோட நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது நம்ம வீடு நம்ம சந்தோஷமா அமைதியா வைத்திருக்க ஒரு சில ஓவியங்கள் உதவுது. இந்த ஓவியங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது. நீங்க வீட்டுல வரும் பொழுது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்குது. உங்க வீட்டை சுற்றி நேர்மறையான ஆற்றலை குவித்து வைக்குது. இதனால நீங்க உங்க வீட்டுக்குள்ளால வரும் பொழுது இனம் புரியாத சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படும். இப்படி உங்க வீட்டை நேர்மறையான எண்ணங்களோட வைத்திருக்கக்கூடிய 5 ஓவியங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதா ராதா கிருஷ்ணா ஓவியம். இந்த ராதா கிருஷ்ணா ஓவியம் மிகப்பெரிய அளவுல புகழ் பெற்றது. ஏராளமான வீடுகள்ல வைத்திருக்காங்க. இது உங்களுடைய உறவுகள்ல, அதாவது உங்க குடும்ப உறவுகள்ல நல்ல அன்பை கொடுக்குது. குடும்பங்கள்ல நல்ல அமைதியை கொடுக்குது. அன்பும் அமைதியும் விரும்பக்கூடிய நபர்கள் இந்த ராதா கிருஷ்ணா ஓவியத்தை உங்க வீடுகள்ல வாங்கி வைக்கலாம். இது உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அர்த்தமுள்ள விஷயங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து குடும்பமா சந்தோஷமா உங்களுக்கு தருது. அதுக்கப்புறமா விநாயகர் ஓவியம். விநாயகர் பெருமானுடைய ஓவியம் உங்களுக்கு நல்ல அமைதியையும் அறிவையும் கொடுக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கும். உங்களுடைய ஹால்லையோ நுழைவாயிலோ ஒரு விநாயகர் ஓவியம் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். வாஸ்துப்படி இது மங்களகரமான சக்தியை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்குது. உங்க முன்னேற்றத்திற்கான தடைகளை எல்லாம் அகற்றுது. அதுக்கப்புறமா புத்தர் ஓவியம். தினசரி வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையில இருந்தும் விடுபட்டு மன அமைதியா இருக்க வேண்டும் என நம்ம விரும்புகிறோம். இப்படி நீங்க விரும்பினா இந்த புத்தர் ஓவியத்தை வாங்கி உங்க வீட்டுல மாட்டுங்க. இது நல்ல அமைதியை கொடுக்குது. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் நல்ல அமைதியை கொடுக்கக்கூடியது இந்த புத்தர் ஓவியம். இந்த புத்தர் ஓவியத்தை நீங்க உங்க வீட்டுல எங்க வைக்கணும் என விரும்புகிறீர்களோ அந்த இடத்துல வைக்கலாம். இதுக்காக தனியா இந்த இடத்துல தான் வைக்கணும் என்ற ஒரு வாஸ்து குறிப்புகள் எதுவும் இல்லை. உங்களுக்கு விரும்புகிற இடத்தில் நீங்க மன அமைதியா எந்த இடத்தில் இருக்கலாம் என நினைக்கக்கூடிய இடங்கள்ல இந்த புத்தர் ஓவியத்தை வைக்கலாம். அதுக்கப்புறமா கதிர்களை வெளியிடக்கூடிய சூரிய ஓவியம். இது ரேடியன்ட் சன் பெயிண்டிங் என சொல்வாங்க. பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் பிறப்பிடமா இருக்கக்கூடிய சூரியன் நமக்கு நல்ல வலிமையை கொடுக்குது, நேர்மறை ஆற்றலை அதிகமா வெளிப்படுத்துது. ஒரு சூரிய ஓவியத்தை நீங்க உங்க வீட்டுல வைத்தா இது எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் வேகமா விரட்டி நேர்மறை ஆற்றலை பரப்புகிறது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை விரட்டுது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து விடுபட வைத்து உங்களை தினமும் நல்ல சக்தியா, ஆரோக்கியமா, தெம்பா ஓட வைக்க உதவுது. இதை நீங்க உங்க வீட்டு அலுவலகம், வீட்டுல ஹால், இயற்கையா வெளிச்சம் குறைவாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இதை வைக்கலாம். நல்ல நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியது இந்த ரேடியன்ட் சன் பெயிண்டிங். அதுக்கப்புறமா பீகாக் பெயிண்டிங். மயில் ஓவியம் மிகப்பெரிய ஒரு கலைப்படைப்பு பொக்கிஷம். இது செல்வத்தை அதிகரிக்கக்கூடியது. வண்ணமயமா அழகா இருக்கக்கூடிய மயில் ஓவியம் மிகப்பெரிய அளவு செல்வத்தை உங்க வீட்டுல கொட்டி கொடுக்கும். இந்த மயில் ஓவியத்தை உங்க வீட்டுல நீங்க செல்வம் தரக்கூடிய பொருட்களை, பணத்தை வைக்கக்கூடிய இடத்துல வைப்பதன் மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய நிதி பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து ஓடிவிடும். அது மட்டுமல்லாம வாழ்க்கையில அதிக அளவு சந்தோஷத்தோட பணத்தை சம்பாதிக்க இந்த மயில் ஓவியம் மிகப்பெரிய உந்துதலா உங்களுக்கு அமையுது. மிகப்பெரிய நேர்மறை ஆற்றலை அதிக அளவுல ஈர்த்து உங்களுக்கு கொடுப்பதால பணத்தை சம்பாதிப்பது மட்டுமல்லாம நீங்க மிகவும் சந்தோஷமாவும் இருக்கலாம். வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்க எளிய அளவிலான இந்த ஓவியங்கள்ல உங்களுக்கு பிடித்த ஒன்றை வாங்கி வைத்தா நல்ல நிம்மதியோடு சந்தோஷமா செல்வத்தையும் அள்ளிக்கொள்ளலாம்.